Hi friends, welcome to PrabhasTopicz. இன்றைக்கி நம்ம 2023ஓட ஒரு best moments தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன rikyap மாதிரி. ஆரி எம்ப்ராய்டரி, ஹேர் ஸ்டைல்ஸ். இது பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபர்ஸ்ட் அவார்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ், அப்புறம் புக் ரிவ்யூ போடுறோம். ஹேர் ஸ்டைல்ஸே பார்த்திங்கன்னா நிறைய விதவிதமான ஹேர் ஸ்டைல்ஸ் இது வரைக்கும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதோட 4வது வருஷம் ஆகுது. Friends, Prabhas Topics 123, Prabhas Gallery 456, Prabhas Fashion 789 சொல்லிட்டு 3 சேனல் நம்மளுடைய இது இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் வேறு வேறு கண்டென்ட்டு தான் போட்டுட்ருக்கோம். Happy new year 2024. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் friends. Okay friends, thanks for watching. Thank you. Bye.